இஸ்ரேலின் பாதுகாப்பை உறுதி செய்யும் america. சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறும் israel பாலஸ்தீன ஆணையம் தெரிவிப்பு. israel முதல் கட்டத்தின் ஒரு பகுதியாக பிலடெல்பி தாழ்வாரத்திலிருந்து விலக வேண்டும் பிறந்த உத்தரவு. காசாவை மத்திய கிழக்கின் ரிவியராவாக மாற்ற Trump திட்டம். காசாவின் எதிர்காலம் குறித்து விவாதிக்க உச்சி மாநாட்டை நடத்தும் america. netanyahuவின் திட்டத்திற்கு பச்சை கொடி காட்டாத america வெளியான தகவல். canada வை america வின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாற்ற விரும்பும் Trump திட்டம். america ஒவ்வொரு வருடமும் இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி வழங்குவதன் மூலம் இஸ்ரேலின் பாதுகாப்பு மற்றும் நிலையான சுதந்திரத்தை உறுதி செய்யும் முயற்சியில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. america இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் தற்பாதுகாப்பு சாதனங்கள் வழங்குவதை தொடர்ந்து செய்கின்றது. america இஸ்ரேலின் முக்கிய மூலதன உதவி நபராக இருக்கின்றது மற்றும் இரு நாடுகளுக்கு இடையில் தீவிரமான பாதுகாப்பு கூட்டமைப்புகள் உள்ளன. இது பல ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ள ஒரு உறவு. america இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி வழங்குவது பல்வேறு காரணங்களுக்காக, குறிப்பாக இஸ்ரேலின் பாதுகாப்பை உறுதி செய்வது, ஆபத்துக்களுக்கு எதிராக தற்பாதுகாப்பு திறனை மேம்படுத்துவது மற்றும் இரு நாடுகளின் இடையிலான நிலையான கூட்டுறவை நிலைத்து வைப்பது என்பனவற்றுடன் தொடர்புடையது. இந்த ஆயுத உதவிகள் பொதுவாக விமானங்கள், ராக்கெட் பாதுகாப்பு அமைப்புகள், கடல் படைகள் மற்றும் பல்வேறு வகையான ஆயுதங்கள் மற்றும் தொழில்நுட்ப உதவிகள் ஆக இருக்கின்றன. இந்த நிலையில் america ஒவ்வொரு வருடமும் இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி வழங்குவதன் மூலம் இஸ்ரேலின் பாதுகாப்பு மற்றும் நிலையான சுதந்திரத்தை உறுதி செய்யும் முயற்சியில் உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமரின் அரசியல் மற்றும் சட்ட போராட்டங்களுக்கு மத்தியில் netanyahuவை Trump பலப்படுத்தியுள்ளார் என்று அல் ஜசீராவின் மூத்த அரசியல் ஆய்வாளர் மர்வான் பிஷாரா குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸை தோற்கடிக்க netanyahu மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியடைந்த போதிலும், அவரது தொடர்ச்சியான ஊழல் வழக்குகள் இருந்த போதிலும், Gaza மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் netanyahuவிற்கு Trump சுதந்திரமான கட்டுப்பாட்டை வழங்கியுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சனிக்கிழமை விடுதலைக்கு ஒத்திவைக்கப்பட்டவர்கள் உட்பட அறுநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகளை israel விடுவிக்கும். மேலும் தற்போதைய போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் ஒரு பகுதியாக ஹமாஸிலிருந்து நான்கு இஸ்ரேலிய கைதிகளின் உடல்களை விடுவிக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே கடந்த வாரம் எழுந்த அரசியல் பதட்டங்களை கட்டுப்படுத்த பிராந்திய மத்தியஸ்தர்கள் எடுத்த ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கை இதுவாகும். இப்போதே israel முதல் ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி இரண்டாம் கட்டத்தை செயல்படுத்துவதற்கு பதிலாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்திற்கான நீடிப்பை எதிர்பார்க்கிறது என்பதற்கான அறிகுறிகளை காணலாம். அடுத்த சனிக்கிழமை israel முதல் கட்டத்தின் ஒரு பகுதியாக பிலடெல்பி தாழ்வாரத்திலிருந்து விலக வேண்டும். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் இந்த ஒப்பந்தத்தின் நீடித்து நிலைப்புத்தன்மை பாலஸ்தீனியர்களுக்கு மிகவும் தெளிவாகிவிடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் ஆம்புலன்ஸ்களை இஸ்ரேலிய படைகள் மீண்டும் மீண்டும் தடை செய்வது சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் மற்றுமொரு மீறலாகும் என பாலஸ்தீன ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்தில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் சுகாதாரத்தை பாதிக்கும் என்பது குறித்து ஐநா கடுமையான கவலையை வெளிப்படுத்தியுள்ள நிலையில் பெரிய அளவிலான ராணுவ ஊடுருவல்களுக்கு மத்தியில் சமீபத்திய வாரங்களில் அந்த தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
போரினால் பாதிக்கப்பட்ட காசா பகுதி Trump காசா கடற்கரை ரிசார்ட்டாக மாற்றப்படுவதை காட்டும் ஒரு ஏஐ உருவாக்கப்பட்ட காணொலியை அமெரிக்க ஜனாதிபதி தனது சமூக தளத்தில் வெளியிட்டுள்ளார். இது பாலஸ்தீனியர்கள் சுரங்கப்பாதைகள் மற்றும் குண்டுவீச்சுகளுக்கு உள்ளான கட்டிடங்களில் இருந்து கடற்கரைக்கு வெளியே வந்து பிரகாசமான நீலக்கடலை நோக்கியவாறு மின்னும் உயரமான கட்டிடங்களை கொண்டு ஒரு காட்சியை காட்டுகின்றது. மேலும் பணம் காற்றில் பறக்கும் போது கோடீஸ்வரர் எலான் மஸ்க் கடற்கரையில் நடனமாடுவதையும் Trump ஒரு அரைகுறை ஆடை அணிந்த பெண்ணுடன் நடனமாடுவதையும் netanyahuவுடன் கடற்கரையில் சூரிய குளியலை சித்தரிக்கின்றது. வீடியோவின் ஒளிப்பதிவில் இதுபோன்ற பாடல் வரிகள் உள்ளன. அதாவது, உங்களை விடுவிக்க donald Trump வருகின்றார், இனி சுரங்கப்பாதைகள் இல்லை, பயம் இல்லை, Trump காசா இறுதியாக இங்கே இருக்கின்றார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் காசாவின் எதிர்காலம் குறித்து விவாதிக்க ரியல் எஸ்டேட் மேம்பாட்டாளர்களின் உச்சி மாநாட்டை நடத்த திட்டமிட்டுள்ளதாக ட்ரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்காப் அறிவித்த நிலையில் இந்த வீடியோ வெளியாகியுள்ளது. பாலஸ்தீனியர்களை அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றி அதை மத்திய கிழக்கின் ரிவியராவாக மாற்ற விரும்புவதாக Trump கூறியுள்ளார். இந்த திட்டம் அரபு நாடுகளை கவலையடைய செய்துள்ளது மற்றும் பாலஸ்தீனியர்களிடமிருந்து இன அழிப்பு என்று கண்டனத்தை பெற்றுள்ளது. அமெரிக்க ஜூத குழு ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் காசாவின் எதிர்காலம் குறித்து விவாதிக்க america விரைவில் ரியல் எஸ்டேட் மேம்பாட்டாளர்களுடன் ஒரு உச்சி மாநாட்டை நடத்தும் என்று தூதர் தெரிவித்ததாக ப்ளூம்பெர்க் news தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மிகப்பெரிய டெவலப்பர்கள், பல அரபு டெவலப்பர்கள், நிறைய மாஸ்டர் பிளானர்கள் ஆகியோருடன் கூடிய ஒரு உச்சி மாநாட்டை நாங்கள் விரைவில் நடத்தப் போகின்றோம் என விட்காப் கூறினார். america காசாவை கைப்பற்றி அங்குள்ள பாலஸ்தீனியர்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயர்த்த பிறகு அதை ஒரு கடற்கரை ரிசார்ட்டாக மாற்றும் திட்டத்தை Trump முன்மொழிந்ததை தொடர்ந்து இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. இந்த திட்டம் பரவலான கண்டனத்தை தூண்டியுள்ளது. மேலும் இது இன அழிப்புக்கு சமம் என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். பாலஸ்தீனியர்களுக்கான வெளியேற்ற திட்டம் பற்றி america பேசவில்லை. ஆனால் கடலோர பகுதியை முறையாக மீண்டும் கட்டியெழுப்ப பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் வரை அவர்கள் தங்குவது நடைமுறைக்கு மாறானது என்று விட்காப் கூறினார் என ப்ளூம்பெர்க் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் மனிதாபிமான கண்ணோட்டத்தில் நாங்கள் அவர்களில் பலரிடம் பேசிய பல நாடுகள் உள்ளன என்று தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டம் முழுவதும் netanyahu தனது இனப்படுகொலை போரை மீண்டும் தொடங்குவதற்கு ஒரு நியாயத்தை கண்டுபிடிக்க முயற்சித்து வருவதாக உலகளாவிய விவகார மையத்தின் இயக்குநர் சமியல் அரியன் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், அமெரிக்காவால் netanyahuவிற்கு பச்சை கொடி வழங்கப்படவில்லை, எனவே இப்போது அவர் ஒப்பந்தத்தின் மீதமுள்ள பகுதியை மீண்டும் தொடங்குகின்றார். மேலும் அறுநூற்றி இருபது பாலஸ்தீன கைதிகளை ஒப்படைக்க அனுமதிப்பார். முட்டுக்கட்டை இருப்பதால் போர் நிறுத்த ஒப்பந்தம் இரண்டாம் கட்டத்திற்கு நகருமா என்பது தெளிவாக தெரியவில்லை. அமெரிக்க மத்திய கிழக்கு தூதர் சில கீழ்மட்ட அதிகாரிகளை பேச்சுவார்த்தைகளுக்கு அனுப்பியுள்ளார். அதே நேரத்தில் அரபு தலைவர்கள் போரை மீண்டும் தொடங்காமல் அமெரிக்க கோரிக்கைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றார்கள். israel ஒரு மேற்கத்திய காலனித்துவ குடியேற்ற நாடாகும். அது இனப்படுகொலை, இன அழிப்பு மற்றும் கட்டாய இடப்பெயர்வு மூலம் உயிர் வாழ அனைத்து வழிகளையும் பயன்படுத்த முயற்சிக்கின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். israel இந்த அனைத்து கருவிகளையும் பயன்படுத்தியுள்ளது. இப்போது அவை அமெரிக்காவால் பயன்படுத்தப்படுகின்றன என்று அவர் கூறினார். Trump போரை மீண்டும் தொடங்காமல் இஸ்ரேலின் அரசியல் நோக்கங்களை அடைய விரும்புகின்றார். அது ஒரு உயரமான உத்தரவு என தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலிய அதிகாரிகள் மறு அறிவிப்பு வரும் வரை சிரியாவின் அதிகமான பிரதேசங்களை ஆக்கிரமித்து இந்த இடையக மண்டலங்கள் என்று அழைக்கப்படுவனவற்றிலேயே இருக்கப் போவதாக கூறி வருகின்றனர். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu மற்றும் அவரது பாதுகாப்பு அமைச்சர் israel காட்ஸ் ஆகியோர் தங்கள் எல்லைகளில் இராணுவமயமாக்கப்பட்டு தெற்கு சிரியாவை விரும்புவதாகவும் அங்கு ராணுவம் நிலைநிறுத்த அனுமதிக்கப் போவதில்லை என்றும் கூறியுள்ளனர். எனவே சிரியாவில் புதிய நிர்வாகம் தனது ராணுவத்தை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை ஆணையிட netanyahu முயற்சிக்கின்றார். இந்த நிலையில் சிரியாவின் ஜனாதிபதி பசர் அல் அசாத்தின் வீழ்ச்சிக்கு முன்னர் israel சிரியாவில் நடத்திய தாக்குதல்கள் மற்றும் ராணுவ நடவடிக்கைகள் பற்றி பேசவில்லை. ஆனால் இப்போது அது ஒவ்வொரு நாளும் அதை பற்றி பேசுகிறது. அதாவது இடையக மண்டலங்களை விரிவுபடுத்தப் போவதாகவும் இஸ்ரேலிய ராணுவத்தின் இருப்பு அங்கேயே இருக்கும் என்றும் சிரியாவின் இறையாண்மையை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை என்றும் அங்கு எந்த ஆயுதங்களையும் விரும்பவில்லை என்றும் கூறுகின்றது. சிரியாவில் உள்ள அதிகாரிகள் இஸ்ரேலிய படைகளை சிரிய பிரதேசத்திலிருந்து வெளியேறுமாறு அழைப்பு விடுத்து வருகின்றனர். ஆனால் israel சிரியாவில் உள்ள ட்ரூஸ் சமூகத்தை பற்றி கவலைப்படுவதாக கூறுகின்றது. சிரிய ஜனாதிபதி கலந்து கொள்ளும் அரபு உச்சி மாநாட்டில் இது எவ்வாறு முன்னேறும் என்பதை பார்ப்பது சுவாரஸ்யமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Canada வை america வின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக ஆக்க விரும்புவதாக Trump கூறியிருந்தார். இந்த நிலையில் ஃபைவ் ஐஸ் அமைப்பிலிருந்து Canada வை வெளியேற்ற வெள்ளை மாளிகை மூத்த அலுவலர் ஒருவர் அழுத்தம் கொடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஏ எஃப் பி அதாவது Canada ஃபைவ் ஐஸ் என்னும் அமைப்பில் ஒரு கூட்டாளராக உள்ளது. உளவு தகவல்கள் ஒத்துழைப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பில் Canada வுடன் america, ஆஸ்திரேலியா, பிரித்தானியா மற்றும் நியூசிலாந்து ஆகிய நாடுகள் கூட்டாளர்களாக உள்ளனர். இந்த நிலையில் வெள்ளை மாளிகை மூத்த அலுவலரும் அமெரிக்க ஜனாதிபதி Trump இன் நெருங்கிய ஆலோசகர்களில் ஒருவருமான பீட்டர் நவாரோ என்பவர் தற்போது Canada வை ஃபைவ் ஐஸ் அமைப்பிலிருந்து Canada வை வெளியேற்ற அழுத்தம் கொடுத்து வருகின்றார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் america வில் குடியேறுபவர்களுக்காக கோல்ட் கார்டு என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாக donald Trump அறிவித்துள்ளார். இந்த நிலையில் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை கொடுத்து அதனை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக donald Trump பதவியேற்றதன் பின்னர் சட்டவிரோதமாக குடியேறிய பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்களை நாடு கடத்தும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் america வில் குடியேறியவர்களுக்காக கோல்ட் கார்டு என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை கொடுத்து அதனை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் donald Trump குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.